அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் உடல் நலமும் சுகாதாரமும் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்தை நம்ம கேள்வி பதிலாக மாற்றிருக்கோம். மொத்தமே 53 கேள்வி இருக்குது. அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும், அந்த லெவலில் தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நண்பா. நோயின் காரணங்களை பற்றிய அறிவியல் பிரிவு என்ன? இதற்கான பதில் ஏட்டியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. நோயை பற்றி படிக்கிறாங்க, அதனுடைய காரணத்தை பற்றி படிக்கிறாங்கன்னா ஏட்டியாலஜி அப்படின்னு பேருங்க. அடுத்து இதில் எதை பற்றி பேசியிருப்பாங்கன்னா குழந்தை பாதுகாப்பை பற்றி பேசியிருப்பாங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 கொஷின் இருக்குது. நீங்கள் இதை மட்டும் தெரிஞ்சிட்டா போதும். போக்சோ இந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? போக்சோவுடைய விரிவாக்கம் என்னன்னு கேட்பாங்க. Protection of children from sexual offence. இதை 2012 கொண்டு வந்தாங்க. போக்சோ சட்டம் 2012. குழந்தை உரிமைகள் சட்டம் CPCR சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் இந்த சட்டத்தை 2005 கொண்டு வந்தாங்க. குழந்தை உரிமைகள் சட்டம். குழந்தை உரிமைகள் பாதுகாப்பிற்கான தேசிய ஆணையம் NCPCR கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் ஆணையம் 2007 கொண்டு வரப்பட்டது. அடுத்த டாபிக் மருந்துகளின் தவறான பயன்பாடு. இதை பொறுத்த வரைக்கும் இங்கேயும் ஒரு 3 கொஷின் தான் இருக்குது. மருந்துகளின் தவறான பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தல் மீதான சர்வதேச தினம். இதற்கான பதில் ஜூன் 26ஆம் தேதி. மருந்துகளுடைய தவறான பயன்பாடு, அதை தடுத்தல், சட்டவிரோத கடத்தலை தடுத்தல், இதற்கான தினம் ஜூன் 26. போதையூட்டும் மருந்துகள் மற்றும் மனோவியல் மருந்துகள் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1985. உலக சுகாதார நிறுவனம் மருந்துகளை சார்ந்திருத்தல் என்ற வார்த்தையை பயன்படுத்த ஆலோசனை வழங்கிய ஆண்டு. இதற்கான பதில் 1984. அடுத்த டாபிக்னு பார்த்தீங்கன்னா புகையிலை பயன்பாடு. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 கொஷின் இருக்குது, என்னன்னு பார்த்துக்கோங்க. புகையிலை பழக்கம் அட்ரினலின் சுரப்பை தூண்டுகிறது. இதற்கு காரணமான காரணி என்ன? அந்த புகையிலையில் நிக்கோட்டின் அப்படிங்கிற வேதிப்பொருள் இருக்குது. புகையிலையில் இருக்கிறது நிக்கோட்டின். உலக புகையிலை எதிர்ப்பு தினம் என்று கொண்டாடப்படுகிறது? இதற்கான பதில் மே 31. எம்பைசீமா என்ற நோயை உருவாக்குவது எது? இதற்கான பதில் புகைப்பிடித்தல். புகைப்பிடிச்சா எம்பைசீமா அப்படிங்கிற நோய் உருவாகும். புகையிலை எதிர்ப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 2004 மே 1. அடுத்த டாபிக் ஆல்கஹாலின் பயன்பாடு. இதை பொறுத்த வரைக்கும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கொஷின் தான் இருக்குது. அளவுக்கு மிஞ்சிய மது பழக்கத்தினால் உருவாவது என்ன? ரொம்ப அதிகமாக மது அருந்துறாங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடியது கல்லீரல் சிதைவு. கல்லீரல் சிதைவு. மது அருந்தியவுடன் உடலில் முதலில் பாதிக்கப்படும் பகுதி எது?
முதல்ல பாதிக்கப்படும் பகுதி மைய நரம்பு மண்டலம். ஆல்கஹால் அதிகம் பயன்படுத்தப்படுவதால் கல்லீரலில் ஏற்படும் நோய். இதற்கான பதில் சிரோசிஸ். நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, கல்லீரல் சிதைவுன்னு பார்த்தோம் இல்லைங்களா, இதுதான் சிரோசிஸ். ஆங்கிலத்தில் சிரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நீரிழிவு நோய். இதை பொறுத்த வரைக்கும் நிறைய கொஸ்டின் இருக்குது, பார்த்துடலாம். டயாபட்டிஸ் மெலிட்டஸ் என்பது எம்மொழி சொல்? இதற்கான பதில் இது கிரேக்க மொழிச்சொல். டயாபட்டிஸ் மெலிட்டஸ் என்பதன் பொருள் என்ன? இதற்கான பதில் டயாபட்டிஸ் அப்படின்னா ஓடுகின்றன்னு அர்த்தம், மெலிட்டஸ் அப்படின்னா இனிப்புன்னு அர்த்தம். ஓடுகின்ற இனிப்பு, ஓடுகின்ற இனிப்பு. இன்சுலின் சார்ந்த நீரிழிவு நோய் IDDM ஏற்பட காரணம் என்ன? இன்சுலின் சார்ந்த நீரிழிவு நோய் அப்படின்னா இது வகை 1. சரி, வகை 1 ஏன் ஏற்படுது? கணையத்தில் பீட்டா செல்கள் அப்படிங்கிற செல் இருக்குது. அந்த பீட்டா செல்லில் இன்சுலின் சுரக்கப்படும். ஆனால் அந்த பீட்டா செல்லே அழிஞ்சு போச்சு, அதனால் இன்சுலின் சுரக்கலை, அதனால தான் சர்க்கரை வியாதி வருது. இந்தியாவில் நீரிழிவு நோய் ஏற்படுவதற்கான சராசரி வயது என்ன? இதற்கான பதில் 40 வயதுங்க. உலகத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளில் ஆவரேஜாக 55 வயசு ஆனால் தான் சர்க்கரை வியாதி வருதுங்களாம். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 40 வயசுலேயே வருதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக 2030இல் இந்தியாவில் அதிக உயிரிழப்பை ஏற்படுத்தும் 7வது காரணியாக நீரிழிவு நோய் இருக்குன்னு சொல்கிறாங்க. WHO அளவீட்டின்படி உணவு உண்ணாத நிலையில், நல்லா கவனிங்க, சாப்பிடாத நிலையில் இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு எதை விட அதிகமாக இருக்கக்கூடாது? இதற்கான பதில் 140 மில்லிகிராம் பை டெசிலிட்டர். இது தாண்டி போகக்கூடாது. WHO அளவீட்டின்படி அந்த சீரற்ற நிலையில் இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு எதை விட அதிகமாக இருக்கக்கூடாது? இதற்கான பதில் சாப்பிட்ட பின்னாடி 200 தாண்டி போகக்கூடாது. நீரிழிவு நோயால் இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு அதிகரித்தால் அதற்கு பேர் என்ன? ஹைப்பர் கிளைசீமியான்னு சொல்லுவாங்க. இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரித்தால் அதுக்கு பேர் ஹைப்பர் கிளைசீமியா. நீரிழிவு நோயால் அதிக அளவு சிறுநீர் வெளியேறுவது, இதுக்கு என்ன பேருங்க? இதுக்கு பேர் பாலியூரியா அப்படின்னு பேர். பாலியூரியா. நீரிழிவு நோயால் ஏற்படும் அதிக அளவு தாகம், ரொம்ப தாகம் எடுக்குங்க. தாகம் எடுத்தால் அதுக்கு பேர் பாலிடிப்சியா அப்படின்னு பேர். நீரிழிவு நோயால் அதிகப்படியான குளுக்கோஸ் சிறுநீரில் வெளியேற்றப்படுவது கிளைகோசூரியா. நீரிழிவு நோயால் ஏற்படும் அதிகப்படியான பசி, பசி எடுத்தால் அதுக்கு பேர் பாலிபேஜியான்னு பேர். பாலிபேஜியா. இன்சுலின் ஏற்றுக்கொள்ளாமை என்பது எந்த வகையான நீரிழிவு நோயின் நிலை?
இதற்கான பதில் வகை 2. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உடல் பருமன். உடல் பருமனை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கொஷின் தான் இருக்குது, இதை பார்த்துக்கோங்க போதும். இந்தியர்களின் ரத்தத்தில் இருக்க வேண்டிய விரும்பத்தக்க கொழுப்பின் அளவு என்ன? இதற்கான பதில் 200 மில்லிகிராம் பை டெசிலிட்டர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதய நோய்கள். இதய நோய்களை பொறுத்த வரைக்கும் இங்கேயும் ஒரு 4 கொஷின் தான் இருக்குது, பார்த்துடலாம். இரத்த நாளங்களில் கொலஸ்ட்ரால் படிவதால் ஏற்படும் நோய் என்ன? இதற்கான பதில் பிளேக்குன்னு சொல்லுவாங்க. கொலஸ்ட்ரால் இரத்த குழாயில் அப்படியே படிஞ்சிட்டே வந்ததுன்னா அதுக்கு பேர் பிளேக்கு. இதய தசைகளுக்கு இரத்தத்தை வழங்கும் தமனிகள் சுருங்குவதன் மூலம் ஏற்படும் நோய் என்ன? இதற்கான பதில் ஆர்த்ரோஸ்க்ளீரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. தமனி அந்த பிளேக் படிக்கிறதுனால அப்படியே சுருங்கிட்டே வரும். சுருங்கிட்டே வந்தால் அதுக்கு பேர் ஆர்த்ரோஸ்க்ளீரோசிஸ். இதய தசைகளுக்கு குறைவான ரத்தம் ஓட்டம் ஏற்படும் நிலை, குறைவான இரத்த ஓட்டம் போகுது, அதுக்கு பேர் இஸ்கிமியான்னு சொல்லுவாங்க. இஸ்கிமியா. இதய தசை திசுக்களின் இறப்புக்கு பெயர். ரத்தமே போகலை, அப்போ என்ன ஆகும்? தசை இறந்துடும். இறந்து போயிட்டா இதய தசை நலிவுறல் சொல்லுவாங்க. இதய தசை திசுக்கள் இறந்துருச்சுன்னா அதுக்கு பேர் இதய தசை நலிவுறல். அடுத்து நம்ம பார்க்க போகிறது புற்றுநோய். புற்றுநோயை பொறுத்த வரைக்கும் நிறைய கொஷின்ஸ் இருக்குங்க, பார்த்துடலாம். புற்றுநோய் என்பது எந்த மொழிச்சொல்? இதற்கான பதில் லத்தீன் மொழிச்சொல். முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, டயாபெட்டஸ் மெலிட்டஸ் என்பது கிரேக்கம், புற்றுநோய் என்பது லத்தீன். புற்றுநோய் என்பதற்கு லத்தீன் மொழியில் என்ன பொருள்? இதற்கான பதில் நண்டு அப்படின்னு அர்த்தங்க. நண்டுன்னு அர்த்தம். புற்றுநோயை பற்றி படிக்கிறாங்கன்னா அதுக்கு பேர் ஆன்காலஜின்னு பேருங்க. நோட் பண்ணிக்கோங்க, ஆன்காலஜி புற்றுநோயை பற்றி படித்தல். ஆன்கா அப்படின்னா கட்டின்னு அர்த்தம், கட்டியை பற்றி படிக்கிறது. புற்றுநோயை உருவாக்கும் ஜீன்களுக்கு பெயர் என்ன? இதற்கான பதில் ஆன்கோஜீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்கோஜீன். கார்சினோஜென்களால் ஏற்படும் நோய் எது? இதற்கான பதில் புற்றுநோய். புற்றுநோயை உருவாக்கும் காரணங்கள் நிறைய காரணம் இருக்குது. அந்த காரணங்களை ஒரே பேரால் சொல்லணுன்னா கார்சினோஜென்கள்னு சொல்லுவாங்க. எபித்தீலியல் மற்றும் சுரப்பு திசுக்களில் உருவாகும் புற்றுநோயின் வகை என்ன? புற்றுநோயை பொறுத்த வரைக்கும் மேஜராக 3 டைப் இருக்குது. லிம்போமா, கார்சினோமா, லீக்கோமியா 3 டைப் இருக்குது. மூணும் வேறு வேறு கேட்டகரி. எபித்தீலியல் செல்லில் வந்தாலோ அல்லது சுரப்பிகளுடைய திசுக்களில் வந்தாலோ அதுக்கு பேர் கார்சினோமான்னு பேருங்க. கார்சினோமா. எபித்தீலியல் சுரப்பி அப்படின்னா ஒன்றும் புரியலையே Kumar அப்படின்னா அடுத்த கேள்வியை பாருங்கள். தோல், வயிறு, நுரையீரல், மூளை இங்கெல்லாம் உருவாச்சுன்னா அந்த புற்றுநோய் வகைக்கு பேர் கார்சினோமா. புரியுதுங்களா? தோலில் வந்தாவோ, வயிற்றில் வந்தாவோ, நுரையீரலில் வந்தாவோ, மூளையில் வந்தாவோ அதுக்கு பேர் கார்சினோமா. 85% புற்றுநோய்கள் எந்த வகையை சார்ந்தவை?
3 டைப்புன்னு பார்த்தோம் இல்லையா? இதில் 85% வர்றது கார்சினோமா டைப்பு தான், 85%. இணைப்பு மற்றும் தசை திசுக்களில் உருவாகும் புற்றுநோயின் வகை என்ன? இணைப்பு திசு, தசை திசு. இதில் வருதுன்னா இதுக்கு பேர் சார்கோமான்னு சொல்லுவாங்க, சார்கோமா. இணைப்பு திசு தசை திசுனா ஒன்றுமே புரியலையே Kumar அப்படின்னா அடுத்த கேள்வியை பாருங்கள். எலும்பில் வருது, குருத்தெலும்பில் வருது, அடிப்போஸ் திசுவில் வருது, தசையில் வருது. இப்படி வந்தால் அந்த புற்றுநோய் வகை தான் சார்கோமா வகை. புரியுதுங்களா? எலும்பில் வந்தாவோ குருத்தெலும்பு, அடிப்போஸ் திசு, தசை இப்படி வந்தால் அதுக்கு பேர் சார்கோமா. எலும்பு மஜ்ஜை, எலும்பு மஜ்ஜையில் வருது, மண்ணீரில் வருது, நிண்ணீர் முடிச்சுகளில் வருதுன்னா அதற்கு பெயர் லூக்கேமியான்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க, எலும்பில் வந்தால் வேற, எலும்பு மஜ்ஜையில் வந்தால் வேற. எலும்பு மஜ்ஜை, மண்ணீரல், நிணநீர் முடிச்சு இங்கே உருவாகக்கூடிய புற்றுநோய் வகை லூக்கேமியா. அடுத்த கேள்வியை பாருங்க. இரத்த புற்றுநோய் என அழைக்கப்படுவது எது? இதற்கான பதில் லூக்கேமியா இருக்கு இல்லைங்களா, இதைத்தான் இரத்த புற்றுநோய்னு சொல்லுவாங்க. இரத்த புற்றுநோய் எனப்படுவது லூக்கேமியா. 15 வயதுக்கு குறைவான குழந்தைகளின் பாதிப்பை ஏற்படுத்தும் நோய். இந்த புற்றுநோய் 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு மட்டும்தான் வரும். இதற்கான பதில் லூக்கேமியா, இரத்த புற்றுநோய். அடுத்து பாருங்க, 2 முக்கியமான தினம் இருக்குது, கண்டிப்பாக கேட்கலாம். உலக புற்றுநோய் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் நினைக்கிறேன், ஆனால் புக்கில் வந்து புற்றுநோய் தினம்லாம் போட்டிருக்காங்க. இதற்கான பதில் பிப்ரவரி 4. உலக புற்றுநோய் தினம் பிப்ரவரி 4. தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் என்று கொண்டாடப்படுகிறது. இதற்கான பதில் நவம்பர் 7. உலகம் அப்படின்னா பிப்ரவரி 4, தேசியம் அப்படின்னா நவம்பர் 7. கீமோதெரப்பி எதனோடு தொடர்புடையது? கீமோதெரப்பி அப்படின்னா புற்றுநோய் சிகிச்சைங்க. புற்றுநோய் வேதி சிகிச்சைக்கு பேர் தான் கீமோதெரப்பி. உடலில் மற்ற பாகங்களுக்கு பரவும் புற்றுநோய் கட்டி. இதை பொறுத்த வரைக்கும் 2 டைப் இருக்குங்க. ஒன்று பிற இடங்களுக்கு பரவாது, இன்னொன்று பிற இடங்களுக்கு பரவும். இதற்கான பதில் மேலிக்னன்ட் வகை. இந்த வகை கட்டி உடலுடைய பிற பகுதிகளுக்கு பரவும். மெட்டாஸ்டாசிஸ் இதனோடு தொடர்புடையது. மெட்டாஸ்டாசிஸ் அப்படின்னா மாலிக்னன்ட் கட்டி, வீரியமிக்க கட்டின்னு சொல்லுவாங்க. இந்த கட்டியானது உடலுடைய பிற பகுதிகளுக்கு பரவும். அடுத்து பாருங்க, சாதாரண செல்களை விட புற்றுநோய் செல்கள் கதிர்வீச்சினால் சுலபமாக அழிக்கப்படுகின்றன. ஏனென்றால் அவை துரித செல் பிரியும் தன்மை கொண்டவை, ஈஸியாக பிரிக்க முடியும். அதனால் நம்ம ஈஸியாக அழிச்சிடலாம். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது எய்ட்ஸ். எய்ட்ஸை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 4 பாயிண்ட் இருக்குது. இதோட இந்த வீடியோ முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள்.
வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி சயின்ஸ்க்கு நிறைய டாபிக் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், இனியும் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, நம்ம எய்ட்ஸை பார்க்கலாம். ஹெச்ஐவி ஆராய்ச்சி மற்றும் சிகிச்சையில் முன்னோடி யார்? இந்தியாவில் முன்னோடி அப்படிங்கிறவங்க சுனிதா சால்மோன். 1980 ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. 1985 ஆவணப்படுத்தியிருப்பாங்க. அதாவது என்னென்ன பாதிப்பு யாருக்கு வந்திருக்குன்ட்டு. குறிப்பாக இந்தியாவுடைய முதல் எய்ட்ஸ் நோயாளி சென்னையை சார்ந்தவர். அடுத்த கேள்வியை பாருங்கள். எலைசா, இதனுடைய விரிவாக்கத்தையும் கேட்கலாம். எலைசா அப்படின்னா என்சைம் லிங்க்டு இம்யூனோ சார்பண்ட் அசை என்பது எதை கண்டறிவதற்கான சோதனை? இதற்கான பதில் எய்ட்ஸை கண்டறிவதற்கான சோதனை. எய்ட்ஸ் வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க மட்டும்தான் எலைசாவை பயன்படுத்துவாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். வெஸ்டர்ன் பிளாட் என்பது எதை உறுதி செய்வதற்கான சோதனை? இதற்கான பதில் எய்ட்ஸை உறுதி செய்வதற்கான சோதனை. நல்லா கவனிங்க, ரெண்டுமே வரும். ஆனால் இது வந்து உறுதிப்படுத்தும் சோதனை. கன்ஃபார்மாக வந்திருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்த தான் வெஸ்டர்ன் பிளாட்டை யூஸ் பண்ணுவாங்க. உலக எய்ட்ஸ் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? இதற்கான பதில் டிசம்பர் 1ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. அவ்வளோதான் நண்பா, இந்த பாடத்தில் இவ்வளவு நீங்கள் தெரிஞ்சிட்டா போதும். இதை தாண்டி வேறு எதையுமே எக்ஸாமில் கேட்க வாய்ப்பில்லை. ஓகே நண்பா, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.